بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل Quraan ترتيلا. إنا سنلقي عليك قولا ثقيلا.
الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد. பெருமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய தொடர் வகுப்பில் கடைசியாக நடைபெற்ற வகுப்பிலே இந்த தீனுடைய கல்வியை படிப்பதற்காக வேண்டி எங்களுடைய Salaf சாலிஹீன்கள் என்னென்ன தியாகங்கள் செய்தார்கள் என்ற விஷயத்தை நாங்கள் ஆரம்பித்து வைத்தோம். அந்த அடிப்படையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கல்வியை சஹாபாக்களுக்கு மத்தியிலே எப்படியான ஒரு காலகட்டத்தில் ஆரம்பித்தார்கள், கடைசியில் அவர்களுடைய அந்த போதனையின் கடைசி பெறுபேறு எவ்வாறு இருந்தது என்ற விஷயங்களை எங்களுடைய வகுப்பிலே நாங்கள் பார்த்தோம். அதுக்கு பிறகு சஹாபாக்களுடைய காலத்திலே அவர்கள் மதீனாவிலிருந்து என்ன காரணத்துக்காக வேண்டி வேறு வேறு நாடுகளுக்கு பிரிந்து சென்றார்கள், அப்படி பிரிந்து சென்றதனால் அவர்கள் எதிர்நோக்கிய பிரச்சினைகள், சவால்கள் என்ன என்றதையும் நாங்கள் எங்களுடைய கடைசி வகுப்பிலே பார்த்தோம். அந்த அடிப்படையிலே இப்படி ஒன்றாக இருந்த சஹாபாக்கள் புதிதாக இஸ்லாத்தை தழுவிய பிரதேசங்களுக்கு ஹலீஃபாக்களினால் அனுப்பி வைக்கப்பட்டதன் காரணமாக அவர்களுக்கு மத்தியிலே ஏதாவது ஒரு சந்தேகம் வருகின்ற நேரத்தில் அல்லது ரசூல்லாவை தொட்டும் வரக்கூடிய ஒரு செய்தி கேள்விப்படுகின்ற நேரத்தில் அந்த செய்தியை அறிந்து கொள்வதற்காக வேண்டி, அதை ஊர்ஜீதம் செய்து கொள்வதற்காக வேண்டி அவர்கள் பல நாடுகளுக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள் என்ற விஷயத்தையும் எங்களுடைய வகுப்பிலே நாங்கள் பார்த்தோம்.
அப்படி அந்த கல்வியை தேடி அவர்கள் பிரயாணம் செய்கின்ற நேரத்தில் பல்வேறுபட்ட இன்னல்களுக்கு முகம் கொடுத்தாங்க என்ற விஷயத்தையும் எங்களுடைய வகுப்பிலே நாங்கள் பார்த்தோம். அந்த அடிப்படையிலே சில வரலாற்று சம்பவங்களை உங்களுக்கு சொல்வதாக நான் சொன்னேன். அதில் ஒரு வரலாற்று சம்பவத்தை சென்ற வகுப்பிலே நான் ஞாபகப்படுத்தினேன். அதுதான் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாற்று சம்பவம். அவர் முக்கியமான ஒரு ஹதீஸை படிப்பதற்காக வேண்டி எகிப்து நாட்டிலே இருந்த சஹாபியான உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே ஒரு மாத காலம் ஒட்டகத்திலே பிரயாணம் சென்று ஹதீஸை படித்ததாக நாங்கள் அவருடைய வரலாறிலே பார்த்தோம். அது மாதிரி இன்னும் சில வரலாற்று சம்பவங்களை இன்றைய வகுப்பிலே நான் ஞாபகப்படுத்தலாம் நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில் ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களுடைய வரலாறை நாங்கள் எடுத்து பார்த்தால் அவர் இந்த இல்மை பெறுவதற்காக வேண்டி செய்த தியாகங்கள் என்ன என்று நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், அதில் ஒன்றுதான், ஒருமுறை ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி கேள்விப்படுகிறது. அது என்னன்னு சொன்னால், அதாவது மார்க்கத்திலே கிசாஸ் எனக்கூடிய ஒரு வகையான சட்டம் இருக்கிறது. கிசாஸ் என்ற சட்டத்துடைய விளக்கம் என்னன்னு சொன்னால், யாராவது ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை வேண்டும் என்று கொலை செய்தால், யாராவது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லிமை வேண்டும் என்று கொலை செய்தால், கொலை செய்த அந்த மனிதனை கொல்வதற்குத்தான் மார்க்கத்திலே கிசாஸ் என்று சொல்வார்கள். அது கொலைக்கு கொலையாக இருக்கலாம் அல்லது உறுப்புகளுக்கு உறுப்புகளாகவும் இருக்கலாம். இந்த கிசாஸ் தொடர்பாக ஒரு செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஜாபிர் ரலியல்லாஹு அவருக்கு கேள்விப்படுகிறது. இந்த ஹதீஸை யார் ரசூலுல்லாஹ்விடத்திலே கேட்டார் என்பதை இவர் விசாரிக்கின்றார். அந்த நேரத்திலே அவருக்கு சொல்லப்படுகிறது, அப்துல்லாஹ் இப்னு உனைஸ் ரலியல்லாஹு தான் இந்த செய்தியை நபி அவரிடத்திலே கேட்டார்கள் என்ற செய்தி அவருக்கு கிடைத்தவுடனே அவர் எங்கே இருக்கிறார் என்று விசாரிக்கின்றார். அப்படி விசாரிக்கின்ற நேரத்தில் அவருக்கு கிடைக்க வருகிறது, அப்துல்லாஹ் இப்னு உனைஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஷாம் நாட்டிலே இருக்கிறார் என்ற ஒரு தகவல் ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கிடைக்கின்றது. உடனடியாக அந்த ஒரு ஹதீஸை ஊர்ஜிதம் செய்வதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ்விடத்திலே அவர் கேட்டாரா, அது உண்மையா ரசூல்லா சொன்னாரா என்பதை ஊர்ஜிதம் செய்வதற்காக வேண்டி ஷாம் நாட்டை நோக்கி ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் பிரயாணம் செய்கிறார்கள். ஒரு ஹதீஸை அறிந்து கொள்வதற்காக வேண்டி ஷாம் நாட்டை நோக்கி பிரயாணம் செய்கிறார்கள். ஒரு ஒட்டகத்தை வாங்குகிறார்கள். வாங்கி ஒரு மாத காலம் அந்த ஒட்டகத்திலே பிரயாணம் செய்து ஷாம் நாட்டை அடைந்து அப்துல்லாஹ் இப்னு உனைஸ் ரலியல்லாஹு அவரிடத்திலே அந்த ஹதீஸை கேட்டு ஊர்ஜிதம் செய்கிறார்கள். பாருங்கள், ஒரு ஹதீஸை அறிந்து கொள்வதற்காக வேண்டி எப்படியான ஒரு தியாகத்தை அந்த சஹாபி செய்திருக்கிறார் என்பதை இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ளலாம். உண்மையிலே இதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே படிப்பினையாக இருக்க வேண்டும். யாராவது ஒருவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு செய்தியை சொன்னார்கள் என்று உங்கள்கிட்ட யாராவது வந்து சொன்னால் அந்த ஆள்கிட்ட நீங்கள் கேட்க வேண்டும், உங்களுக்கு இந்த செய்தி எப்படி கிடைத்தது, எப்படி இந்த செய்தி உங்களுக்கு கிடைத்தது என்று கேட்பது எங்கள் ஒவ்வொருவருடைய கடமை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கடமையை எங்களுடைய மூதாதையர்களாக இருந்த எங்களுடைய பாட்டன்கள், அவருடைய தந்தைமார்கள், அவர்களில் இருந்த எங்களுடைய முஸ்லீம் சகோதரர்களை பொறுத்த மட்டிலே அதிலே அவர்கள் பொடுபோக்காக இருந்ததுனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க என்பதை என்ற ஒரே ஒரு வார்த்தை காரணத்துக்காக வேண்டி உடனடியாக அதனை ஆராயாமல் பின்பற்றக்கூடிய ஒரு நிலைமைக்கு எங்களுடைய மூதாதையர்கள் இருந்ததை நாங்கள் பார்க்கலாம். எங்களுடைய தந்தைமார்கள், எங்களுடைய தந்தையுடைய தந்தைமார்கள், அவருடைய தந்தைமாருடைய வரலாறை நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் இப்படியான ஒரு நிலைப்பாடு தான் அவரிடத்திலே இருந்தது. அவர்களுக்கு மத்தியிலே ஒரு ஆலிம் வந்து, அல்ல அவர்களுக்கு மத்தியிலே உள்ள யாராவது ஒருவர் வந்து ரசூல்லா இப்படி சொன்னாங்க என்று சொன்னால் அது ரசூல்லா சொன்னாங்களா, அது எப்படி உனக்கு தெரியும், அது எங்க வந்திருக்குது என்று அவங்க தேடாததன் காரணமாகத்தான் நம்முடைய சமுதாயத்தினர்கள் பிதஅத்துகளை இபாதத்துகளாக செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள் என்பதை நாங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த சஹாபியுடைய வாழ்க்கை வரலாறு எங்களுக்கு நல்ல ஒரு படிப்படையாக இருக்க வேண்டும். என்னது, ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஏதாவது ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னால் உடனடியாக அதனை ஊர்ஜிதம் செய்யக்கூடிய பழக்கத்தை எங்களிடத்திலே நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கு எந்த தியாகம் செய்ய வேண்டும் என்றாலும் பரவாயில்லை. இங்கே ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு மாத காலம் ஒட்டகத்திலே பிரயாணம் செய்து, அதாவது அந்த காலத்து பிரயாணத்தை பற்றி நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். அந்த காலத்திலே பிரயாணம் செய்வது என்பது மிகவும் அதாபான, மிகவும் நோவினையுள்ள ஒன்று அம்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவு அதாபுகளையும் பொறுத்து கொண்டு ஒரு மாத காலம் பிரயாணம் செஞ்சு அதில் ஊர்ஜிதம் செய்திருக்கிறார்கள் சொன்னால் அது மாதிரியான ஒரு வழிமுறையை எங்களுடைய வாழ்க்கையில எடுக்க வேண்டும். எங்கேயாவது ரசூலுல்லாஹை தொட்டும் ஒரு செய்தி கேள்விப்பட்டால் உடனடியாக ஊர்ஜிதம் செய்யக்கூடிய பழக்கத்தை எங்களிலே கொண்டு வருவதற்கு இந்த வாழ்க்கை வரலாறிலிருந்து நாங்கள் கொண்டு வர பழகிக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னும் சில வரலாற்று சம்பவங்களை சொல்கிறேன். எங்களுடைய முன்னோர்கள் இந்த கல்விக்காக வேண்டி செஞ்ச தியாகங்கள்ல இருந்து அதுல இன்னொரு சம்பவம் தான் கசீர் இப்னு கைஸ். கசீர் இப்னு கைஸ் எனக்கூடிய இந்த அறிஞர் சொல்லக்கூடிய சம்பவத்தை பாருங்கள். அவர் சொல்கிறார், ஒருமுறை நாங்கள் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் திமஷ்க் பள்ளிவாசல்லே உட்கார்ந்து கொண்டிருந்தோம். நல்லா கேட்டு இந்த சம்பவத்தை, நிறைய படிப்பினை இருக்கின்றது. என்ன சொல்கிறார் கசீர் இப்னு கைஸ் என்பவர் சொல்கிறார், ஒருமுறை நாங்கள் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் திமஷ்க் நாட்டிலே இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல உட்கார்ந்து கொண்டிருந்தோம். பாருங்கள், அந்த காலத்திலே பள்ளிவாசல்கள் எதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி. அப்ப அந்த வழிமுறை எங்கள்கிட்டையும் காணப்பட வேண்டும். பள்ளிவாசல்கள் என்பது இல்மை கற்றுக் கொடுக்கக்கூடிய, இல்மை போதிக்கக்கூடிய, மக்களுக்கு மார்க்கத்திலிருந்து நாலு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும் என்பதை இதிலிருந்து நாங்கள் நிறைய பார்க்கலாம். இப்படி வரலாறுகளை நிறைய பார்க்கலாம். அப்ப என்ன சொல்கிறார் கசீர் இப்னு கைஸ் என்பவர் சொல்கிறார், ஒரு முறை அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு நாங்கள் பள்ளிவாசல்ல ஒரு மஜ்லிஸிலே உட்கார்ந்து கொண்டிருந்தோம். அப்போது ஒரு மனிதர் வருகிறார். வந்து சொல்கிறார், நான் மதீனாவிலே இருந்து ஒரு ஹதீஸை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி, நான் மதீனாவிலே இருந்து ஒரு ஹதீஸை படிப்பதற்காக வேண்டி உங்களை நாடி நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அந்த மனிதர் சொல்கிறார். அந்த நேரத்தில் பாருங்கள், இந்த மனிதர் எங்கிருந்து வாரார்? மதீனாலிருந்து வாரார். ஒரு ஹதீஸை படிப்பதற்காக வேண்டி திமஷ்க் நாட்டிலே உள்ள அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாடி வந்திருக்கிறார். அப்ப அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு எப்படி அந்த மனிதரை செக் பண்றாங்கன்னு பாருங்க. அப்ப அபூ தர்தா அந்த மனிதர்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க மதீனாலிருந்து திமஷ்குக்கு வந்திருக்கிறீங்க, நீங்க வந்த நோக்கங்கள்ல ஏதாவது வியாபாரம் இருக்கிறதா? அதாவது பிசினஸுக்கு திமஷ்குக்கு போய்த்து பிசினஸை செஞ்சுட்டு அங்க உள்ள அபூ தர்தாட்ட போய் அந்த ஹதீஸை கேட்கணும் என்ற நோக்கத்தில் நீங்க வந்திருக்கீங்களான்னு கேட்ட நேரத்துல அவர் இல்லை என்று சொல்கிறார்கள். இப்ப மறுக கேட்கிறாங்க, நீங்க மதீனாலிருந்து திமஷ்குக்கு வந்திருக்கீங்க, திமஷ்கில் உங்களுக்கு வேற ஏதாவது தேவை இருக்கிறீங்களா? வேற ஏதாவது உங்களுக்கு தேவை இருக்குதா? நீங்க ஹதீஸை கேட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்றீங்க, இந்த ஹதீஸை கேட்கிறதோட வேற என்ன சரி வேலைகளை செஞ்சுட்டு போ நீங்க வந்திருக்கிறீங்களா என்று கேட்ட நேரத்தில் அந்த மனிதர் இல்லை என்று சொல்கிறார்கள். பாருங்க, அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் அந்த மனிதனுடைய இஹ்லாஸான நோக்கத்தை, அந்த நீயத்தை எப்படி பரீட்சித்து பார்க்கிறான்னு பாருங்கள். அப்ப இப்படி தூய்மையான எண்ணத்திலே இல்மை தேடி பிரயாணம் செய்வது எவ்வளவு எங்களுடைய முன்னோர்களுடைய வழிகாட்டல்ல இருந்திருக்கு என்பதை இதிலிருந்து நாங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். அப்ப அந்த வந்த மனிதர் சொல்கிறார், நான் முழுமையாக ஒரு ஹதீஸை தெரிஞ்சு கொள்ளத்தான் நான் உங்கள்கிட்ட வந்தேன், வியாபார நோக்கத்துக்கு வந்து உங்களை நான் சந்திக்க வரவும் இல்லை, அல்ல வேற ஏதாவது ஒரு தேவைக்காக வேண்டி நான் வந்து உங்களை நான் சந்திக்க வரலன்னு சொல்லி சொன்ன உடனே இந்த இல்முடைய முக்கியத்துவத்தை அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் அந்த மனிதருக்கு கற்றுக் கொடுத்த வரலாறு நாம் பார்க்கலாம். அப்ப பாருங்க, இல்மை தேடி ஒருவர் பிரயாணம் செய்கின்ற நேரத்துல முழுமையாக அந்த இல்மை படிக்கணும் என்ற நோக்கத்துல போகணும் என்பதை இது சுட்டி காட்டுது. அதைத்தான் அந்த மனிதர் செக் பண்ணி பார்த்திருக்கிறார். அபூ தர்தா ரலியல்லாஹு அவங்க இந்த சம்பவத்துல எதை செக் பண்ணி பார்க்கிறாங்கன்னா, இல்மை தேடி வரக்கூடிய மனிதர் முழுமையாக இல்மை தேடி வரக்கூடிய நோக்கம் இருக்க வேண்டும் என்பதை இதில் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த விஷயம் மிகவும் கருத்துல கொள்ளப்பட வேண்டும். நாங்கள் பள்ளிவாசலுக்கு வருகிறோம்னு சொன்னால் இந்த லுகர் தொழுகை, இந்த இஷா தொழுகையை தொழுவதோடு இல்மை படிக்கணும் என்ற நோக்கத்துல வரணும் என்பதைத்தான் சூசகமா இப்படியான சம்பவங்கள் சுட்டி காட்டப்படுது. அப்ப ஏதாவது ஒரு இடத்துல Ilm சொல்லப்படுதுன்னு சொன்னால், மார்க்கம் படித்து கொடுக்கப்படுதுன்னு சொன்னால், அங்க சொல்ற விஷயத்தை நான் படிக்கணும் என்ற நோக்கத்துல வரணும் என்பதைத்தான் இது போன்ற விசாரணைகள் எங்களுக்கு சுட்டி காட்டக்கூடியதா இருக்குது. இன்றைக்கு நிறைய முஸ்லீம் சகோதரர்களை நாங்கள் பார்க்கிறோம். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு Bayan ஏற்பாடு செய்யப்படுதுன்னு சொன்னால், அல்ல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இஃப்தார் ஏற்பாடு செய்யப்படுதுன்னு சொன்னால், அந்த இடத்துக்கு வருவார்கள். எந்த நேரத்தில் வருவார் என்றால் கடைசி நேரத்தில் வருவார்கள், நோன்பை துறப்பதற்காண்டி வருவார்கள். அல்லது ஏதாவது ஒரு Bayan நிகழ்ச்சியில நாம் போய் தலையை காட்டலைன்னு சொன்னால் என்ன வேற மாதிரி நினைச்சிருவாங்க என்பதற்காக வேண்டி கடைசி நேரத்தில் கலந்து கொள்ளக்கூடிய சகோதரர்களை நாம் பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று என்பதை இந்த சம்பவம் எங்களுக்கு சுட்டி காட்டுறது. அப்ப நாங்க ஒரு இடத்துக்கு நாங்க போறோம் என்றால், இல்முடைய ஒரு மஜ்லிஸுக்கு போறோம்னு சொன்னால் முழுமையாக எங்களுடைய மனசுல அந்த இடத்துல போய் இல்மை படிக்கணும் என்ற நோக்கத்துல போனோம்னு சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அந்த நீயத்தை கபூலாக்குவான், எங்களுக்கு இல்மை தருவான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நிறைய சம்பவங்களை அடுக்கி கொண்டு போகலாம். அதே மாதிரி அன்பார்ந்த சகோதரர் இப்னு அப்பாஸ் அலியோட வரலாறை பாருங்கள். இப்னு அப்பாஸ் அலி அவங்களை பொறுத்த மட்டிலே இன்றைக்கு வரலாற்றிலே பாராட்டி பேசப்படக்கூடிய ஒரு மனிதராக இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். பல்வேறுபட்ட ஹிப்ருல் உம்மா, துர்ஜுமானுல் Quraan, இப்படியான பல்வேறுபட்ட பேர்களை கொண்டு வர்ணிக்கப்பட்ட ஒரு சஹாபியாக இருந்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். இவ்வளவு பெரிய ஒரு அறிவாளியாக அவர் எப்படி வந்தார் என்று பார்த்தோம் என்றால் அவர் இந்த இல்முக்காக வேண்டி செஞ்ச தியாகங்களை பார்த்து அதை எங்களுக்கு புரிஞ்சு கொள்ளலாம். இப்னு அப்பாஸ் அவங்க இந்த இல்முக்காக வேண்டி செஞ்ச தியாகங்களை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் அவர் எப்படி அறிவு கடலாக வந்தார் என்பதை எங்களால் புரிஞ்சு கொள்ள முடியும். எந்த அளவுக்குன்னு சொன்னால் இப்னு அப்பாஸ் அவரிடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. என்ன கேள்வி? நீங்க இவ்வளவு பெரிய ஒரு அறிஞராக எப்படி வந்தீங்க என்று ஒரு கேள்வி இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹ்விடத்திலே கேட்கப்படுகிறது. இப்னு அப்பாஸ் சொல்லக்கூடிய வசனம் என்ன தெரியுமா? இன்னலி லிசானுன் சஊலுன் வ கல்புன் அகூலன்னு சொல்றாங்க. இன்னலி லிசானுன் சஊலுன் வ கல்புன் அகூலன்னு சொல்றாங்க. எவ்வளவு அழகான வார்த்தை. அல்லாஹ் தாலா எனக்கு ரெண்டு பாக்கியத்தை தந்திருக்கிறான். என்ன அந்த ரெண்டு பாக்கியம்? இன்னலி லிசானுன் சஊலுன், கேள்வி கேட்டு படிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். எந்த விஷயமா இருந்தாலும் தெரியானதுன்னு சொன்னால் என்ன விட அந்தஸ்துல குறைஞ்சவனாக இருந்தாலும் சரி, என்ன விட படிப்புல குறைஞ்சவனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அந்தஸ்துல கூடின ஒரு ஆளாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கேள்வி கேட்டு படிக்கக்கூடிய ஆற்றல் எனக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். வகல்புன் அகூல், ரெண்டாவது என்ன தெரியுமா? சொல்ற விஷயத்தை, எனக்கு பயானாக சொல்லப்படக்கூடிய விஷயத்தை, எனக்கு படிச்சு தார விஷயத்தை விளங்கி கொள்ளக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். இதால தான் நான் அறிஞராகினேன்னு சொல்லி இப்னு அப்பாஸ் சொல்றான். அப்ப இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹ் அவங்க அறிஞராக மாறுறதுக்கு ரெண்டே ரெண்டு காரணத்தை அவர் சொல்றாங்க. முதலாவது தெரியாத கேட்டு படிக்கக்கூடிய ஒரு பழக்கம் எனக்கு இருக்குது. ரெண்டாவது சொல்ற விஷயத்தை நல்லா விளங்குற ஒரு ஆற்றல் எனக்கு இருக்குது. அதனாலதான் நான் அறிஞராகினேன்னு சொல்லி இப்னு அப்பாஸ் சொல்றாங்க. உண்மையிலேயே எவ்வளவு பெரிய ஒரு முன்மாதிரியை இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹ் அவங்களுக்கு சொல்லி தராங்க. அப்ப அவர் மிகப்பெரிய அறிஞராக ஆயினத்து முதலாவது காரணம் என்ன? கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவர்கிட்ட இருக்குது. ஏதாவது தெரியாதுன்னு சொன்னா வெக்கப்பட மாட்டாரு. இது தெரியாம பேத்துட்டுது, நான் எவ்வளவு பெரிய அறிஞராக இருக்கிறேன், எவ்வளவு Quraan ல நிறைய விஷயங்களை விளங்கி இருக்கிறேன், ஆனா இதை போய் நான் இன்னொட்ட கேட்டா ஏன மானம் எப்படி போகும்னு சொல்லி அவர் யோசிக்கல. என்ன சொல்றாரு? எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரியலன்னா அது யாரா இருந்தாலும் சரி நான் போவேன், போய் கேட்டு அதை தெரிஞ்சு கொள்வேன்னு சொல்லி இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹ் அவங்க சொல்றாங்க. இது முதலாவது விஷயம். ரெண்டாவது சொல்ற விஷயத்தை விளங்கி கொள்றது. இந்த ரெண்டும் கட்டாய ஒரு மனிதர் ஆலிமாக அறிவாளியாக மாறுவதற்கு அடிப்படை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்குன்னு சொன்னால், இப்னு அப்பாஸ்லே அவருடைய வரலாறை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், இப்னு அப்பாஸ்லே என்ன செய்வான்னு சொன்னால், ஏதாவது ஒரு சந்தேகம் ஏற்படும் சொன்னால், ஏதாவது ஒரு ஹதீஸுக்கு விளக்கம் தேவைன்னு சொன்னால் விசாரிப்பாங்க, இந்த ஹதீஸை யாரு கேட்டேன்னு சொல்லி. அப்ப சொல்லப்படும், இந்த சஹாபி இப்படி ஒரு ஹதீஸை கேட்டிருக்கிறான்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே இப்னு அப்பாஸ் அந்த சஹாபி வீட்டுக்கு விடு சுபவிலே போவாங்க, விடிய காலையிலே போவாங்க. போய் என்ன செய்வாங்கன்னு போய் பார்ப்பாங்க, வீட்டினுடைய கதவு மூடப்பட்டிருக்கும். அப்ப இப்னு அப்பாஸ் எல்லாம் அவங்க பிறகு வந்து அவரை சந்திப்போம்னு சொல்லி என்ன செய்ய மாட்டாங்க, திரும்பி வர மாட்டாங்க. என்ன செய்வாங்க தெரியுமா? அவருடைய கதவுனுடைய ஓரத்திலேயே படுத்துக் கொள்வாங்க. ஏண்டா இந்த சந்தர்ப்பத்தை விட்டுட்டோம்னு சொன்னால், நான் இந்த இடத்தை விட்டு விலகி வந்துட்டேன்னு சொன்னால் வேற வேலைகள் வரும், நான் சந்திக்க வந்தவர் அவர் ஏறங்க வைத்திருவாரு, அதனால இவரை விட்டுடக்கூடாது என்பதற்காக வேண்டி எப்படியாவது இந்த வீட்டில் உள்ள சஹாபிட்ட இந்த ஹதீஸை படிக்கணும் என்பதற்காக இப்னு அப்பாஸ் என்ன செய்யறாங்க என்றால், அந்த சஹாபியுடைய வீட்டு வாசல் கதவோரத்துல படுத்துக் கொள்வாங்க. அப்ப அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த சஹாபி எப்ப கதவை திறக்கிறாரோ திறந்தோடனே இவர் ஒழுமை அந்த ஹதீஸை கேட்டுக்கொள்வார். பாருங்க எந்த அளவுக்கு இப்னு அப்பாஸ் எல்லாம் அவங்க இந்த இல்முக்காக வேண்டி, Ilm யார்கிட்டையாவது இருக்குமென்று தெரிஞ்சா அந்த ஆளை சும்மா விட்டது இல்லைன்னு இதுல இருந்து நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அதனாலதான் இவர் மிகப்பெரிய ஒரு அறிஞராக ஆகினார் என்பதை நான் வரலாறுல பார்க்கலாம். இப்னு அப்பாஸ் இன்னொரு சந்தர்ப்பத்திலே சொல்கிறார், எந்த அளவுக்கு அவர் எப்படியான Ilm அவர் பெற்றார் என்பதை பற்றி அவர் சொல்லும்போது சொல்கிறார்கள், எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் கேள்விப்படும் சொன்னால், மார்க்கத்திலிருந்து ஏதாவது ஒரு விஷயம் கேள்விப்படும் என்று சொன்னால், ஒரு சஹாபி சொன்னார் என்பதற்காக வேண்டி அதை அப்படி மனசுல வச்சுட்டு மாட்டேன். ஒரு சஹாபி சொன்னார் என்பதற்காக வேண்டி, அந்த ஒரு சஹாபி அந்த ஹதீஸை சொன்னார் என்பதற்காக வேண்டி நான் மனசுல வச்சுட்டா சரிதான்னு நான் இருக்க மாட்டேன். மாத்தமாக 30 சஹாபாக்கள்கிட்ட கேட்பேன். இப்னு அப்பாஸ் என்ன சொல்றாங்க, ஏதாவது ஒரு செய்தி எனக்கு கிடைக்குமெண்டா, மார்க்கத்திலிருந்து கிடைக்குமென்னு சொன்னால் அந்த செய்தி ஒரு சஹாபி சொன்னார் என்பதற்காக வேண்டி அதை நான் நம்பிட்டு சும்மா இருக்க மாட்டேன். மாத்தமாக 30 சஹாபாக்கள்கிட்ட போவேன், 30 பேர்ட்டையும் பேய்த்து அதை கேட்டு உறுதிப்படுத்தினது பிறகுதான் அதை நான் மனசுல பதிஞ்சு கொள்வேன்னு சொல்லி இப்னு அப்பாஸ் சொல்றான். பாருங்க, ஒரு ஆளோட தன்னை கல்வியை சுருக்கிக் கொள்ளவும் இல்லை அவர். ஒரு ஆளோட தண்டை கல்வியை சுருக்கிக் கொள்ளவில்லை. மாத்தமாக ஒவ்வொரு மசலாவுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் 30 பேரை நாடி போய் அதை உர்ஜீதம் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இந்த இல்மை தேடுறதிலையும் தான் தேடுற இல்மை சரியான இல்மாக ஊர்ஜிதமான இல்மாக தேடிக்கொள்வதற்கும் எந்த அளவுக்கு இப்னு அப்பாஸ் எல்லாம் தியாகம் செஞ்சிருக்கிறாங்க என்பதை இந்த வரலாற்று சம்பவங்கள் உணர்த்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் நிறைய சஹாபாக்கள் இந்த இப்னு அப்பாஸ் எல்லாம் அவங்கள பாராட்டி இருக்கிறதை நாம் பார்க்கலாம். வரலாற்று புத்தகங்களை எடுத்து பார்ப்போம்னு சொன்னால் இப்னு அப்பாஸோட இல்மை நிறைய சஹாபாக்கள் பாராட்டி இருக்க பார்க்கலாம். அதுல முதலாவது ஆள் யார் தெரியுமா? ரெண்டாவது கலீஃபா உமர் ரலியல்லாஹு அவர்கள் பாராட்டி இருக்க நான் பார்க்கலாம். எந்த அளவுக்குன்னு சொன்னால், உமர் ரலியல்லாஹுடைய மசூரா சபை இருக்கும். உமர் ரலியோட மசூரா சபையை பொறுத்த மட்டும் எங்களோட நாட்டில் இருக்கிற பாராளுமன்றத்தை போல ஒரு நாட்டை நிர்வாகம் செய்வதற்கான பெரிய சபை. அந்த பெரிய சபையில வயது முதிர்ந்த சஹாபாக்கள் உட்கார்ந்திருப்பாங்க. அந்த வயது முதிர்ந்த சஹாபாக்களுக்கு நடுவுல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கொண்டாந்திருப்பாட்டுவாங்க உமர் ரலியல்லாஹு. அப்ப வயது முதிர்ந்த சஹாபாக்கள் கேட்கிறார்கள், எங்களுக்கும் புள்ள குட்டிகள் இருக்கிறாங்க தானே, இந்த இப்னு அப்பாஸ் ரலியோட வயசுல எங்களுக்கும் புள்ளைகள் இருக்கிறாங்க தானே, இப்ப நாங்களும் எங்களோட புள்ளைகளை கூட்டிட்டு வரவான்னு சொல்லி வயது முதிர்ந்த சஹாபாக்கள் கேட்கிறார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அவங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தார் என்பதை நிரூபிப்பதற்கு என்ன சொல்கிறார் என்றால், நீங்களும் உங்களோட புள்ள குட்டிகளை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அடுத்த நாள் என்ன செய்யறாங்க, அந்த வயது முதிர்ந்த சஹாபாக்கள் அவங்களோட புள்ள குட்டிகளை கூட்டிட்டு வராங்க. உமர் ரலியல்லாஹு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கூட்டிட்டு வந்து இருப்பாட்டுறாங்க. அந்த மஜ்லிஸ்ல உமர் ரலியல்லாஹு ஒரு கேள்வி கேட்கிறார்கள். என்ன கேள்வி கேட்கிறார் என்றால், சூரத்து நஸ்ரை ஓதி காட்டுகிறார்கள். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் கூடிய சூராவை ஓதி காட்டிவிட்டு அந்த சஹாபாக்களுடைய வயது முதிர்ந்த சஹாபாக்களுடைய பிள்ளைகள்கிட்ட கேட்கிறாங்க, இந்த சூரா எதனை சுட்டி காட்டுகிறேன்னு கேட்கிறார்கள். அப்போ ஒவ்வொரு சஹாபியுடைய பிள்ளைகளும் மகன்களும் ஒவ்வொரு விளக்கம் சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் சொல்ற இது கடைசியா இறங்கிய சூறான்னு சொல்றாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விளக்கத்தை சொல்றாங்க. சிலாக்கு எனக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. இப்படி எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விளக்கத்தை சொன்னதுக்கு பிறகு உமர் அலி எல்லாம் இப்னு அப்பாஸ் அலியான்ட்ட கேட்குறாங்க, இப்னு அப்பாஸே நீயும் இவங்களோட விளக்கத்தையா சொல்றாய் என்று கேட்ட நேரத்தில் இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, இல்லை நான் அவங்களோட விளக்கத்தை சொல்லலை, நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால் இந்த சூரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்து நெருங்கிட்டது என்பதை சுட்டி காட்டுன்னு சொல்லி இப்னு அப்பாஸ் சொன்ன உடனேயே எல்லாரும் திகைக்கிறார்கள். அந்த மஜ்லிஸிலே உள்ள சஹாபாக்கள் அனைவருமே திகைக்கிறார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த காரணத்துக்காக வேண்டித்தான் இவ்வளோ வயது முதிர்ந்த உங்களுக்கு மத்தியில் இவரை கொண்டாந்து நான் இருப்பாட்டி இருக்கிறேன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு சொல்லுகிறார். என்ன அர்த்தம்? இல்மை பற்றி, Quraan ஐ பற்றி தீர்க்கமான தெளிவான தப்சீர் அறிவுள்ள ஒரு சஹாபியாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இருந்திருக்கிறாங்க. அதனால தான் உமர் ரலியல்லாஹு ஒரு நாட்டினுடைய பாராளுமன்றம் போன்ற பெரிய மசூரா சபையில கூட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இருப்பாற்றிருக்கிறாங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான ஒரு எங்களுக்கு ஒரு வழிகாட்டல் என்பதை இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி இன்னும் நிறைய சஹாபாக்களை சொல்லலாம். சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு பற்றி சொல்லும்போது சொல்கிறார்கள், நான் பார்த்த சஹாபாக்களிலேயே, எந்த அளவு சொல்றாங்க என்றால், நான் பார்த்த சஹாபா, சஅத் இப்னு அபீ வக்காஸ் சொல்றான், நான் பார்த்த சஹாபாக்களிலேயே நல்லா மார்க்க அறிவுள்ள, எதையுமே கேட்ட உடனே விளங்கக்கூடிய மார்க்க அறிவுள்ள, அதே நேரத்தில் நல்ல இதயம் படைத்த, அதே நேரத்தில் பெரிய Ilm கொடுக்கப்பட்ட ஒத்தராக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு போல வேற யாரையும் நான் பார்த்ததில்லைன்னு சொல்லி சஅத் இப்னு அபீ வக்காஸ் சொல்றான். ஒரே காலத்துல வாழ்ந்த சஹாபாக்கள்.
சஅத் இப்னு அபி வக்காஸ் எப்படிப்பட்ட ஒரு சஹாபி, அவரே என்ன சொல்றாரு, நான் வாழ்ந்த காலத்திலே நான் பார்த்த சஹாபாக்கள்லேயே இப்னு அப்பாஸ் அலியால போல பெரிய ஒரு அறிஞர் இல்லைன்னு சொல்றாங்கன்னு சொன்னால், அந்த ஒரே காலத்துல வாழ்ந்த ஒருவர் இப்னு அப்பாஸ் அலியை பத்தி இப்படி சொல்றாங்க என்றால் அவங்களோட காலத்துல எவ்வளவு பெரிய ஒரு கல்விமானாக இப்னு அப்பாஸ் அலி இருந்திருக்கிறார் என்பதிலிருந்து நான் புரிஞ்சு கொள்ளலாம். அதே மாதிரி இமாம் தாவூஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லும்போது சொல்கிறார்கள், நான் ரசூல்லாவிட்ட படித்த 70 சஹாபாக்களை சந்தித்திருக்கிறேன். ரசூல்லாவிட்ட படித்த 70க்கு மேற்பட்ட சஹாபாக்களை நான் சந்திச்சிருக்கிறேன். அந்த 70க்கு மேற்பட்ட சஹாபாக்கள்லையும் எனக்கு இல்மை படித்து தருவதற்கு மிக பொருத்தமான ஒரு ஆசிரியராக நான் இப்னு அப்பாஸை தான் தெரிவு செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி இமாம் தாவூஸ் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க. பாருங்க, சஹாபாக்களோட காலத்தில் எவ்வளவு பெரிய ஒரு கல்விமானாக இருந்திருக்கிறார். அதே நேரத்தில் தாபியங்களுடைய காலத்திலையும் எவ்வளவு பெரிய ஒரு கல்விமானாக இப்னு அப்பாஸ் எல்லாம் இருந்திருக்கிறார் என்பதை பாருங்கள். அதே மாதிரி இப்னு உமர் ரலியல்லாஹு என்ன சொல்றான்னு பாருங்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு எவ்வளவு பெரிய ஒரு கல்விமான், ஒவ்வொரு நாளும் ரசூல்லாட்ட கல்வியை படிப்பதற்காண்டி நாள் ஒதுக்கி ஒரு சஹாபி. இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அங்க எவ்வளோ பெரிய ஒரு வார்த்தை சொல்லுறான்னு பாருங்கள். இப்னு உமர் ரலியை பற்றி எவ்வளோ அறிஞர்கள் பாராட்டி சொல்லியிருக்கிறார்கள். இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லும்போது சொல்றாங்க, கேன அசத்துன் நாஸ் இத்திபா லில் அசரன்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹை தொட்டும் வரக்கூடிய அசர்களை பின்பற்றுவதில் எல்லா மனிதர்களையும் கடின போக்குள்ள ஒருவர் தான் இப்னு உமர்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இப்னு உமர் என்ன சொல்றான்னு சொன்னால், மனிதர்கள்லேயே Quraan ஐ ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள்லேயே Quraan உடைய விளக்கத்தை தஃசீரை நல்லா படித்த சஹாபாக்கள்ல இப்னு அப்பாஸை போல வேற யாருமே இருந்ததில்லைன்னு சொல்றாங்க. யார் சொல்றாங்க? இப்னு உமர்ல சொல்றாங்க. அப்ப சஹாபாக்களுக்கு மத்தியில தாபிஈங்களை பின்னால வந்த எல்லோருக்கும் மத்தியில மிகப்பெரிய ஒரு அறிஞராக இப்னு அப்பாஸ் சொல்றாங்க. அறிவு கடல் என்ற பட்ட பெயர் பெற்ற ஒரு சஹாபியா இருந்து கொண்டிருக்கிறார். இப்படியான ஒரு சஹாபி அவர் அந்த இல்மை பெறுவதற்கு என்ன செஞ்சிருக்கிறார்கள், எப்படியான தியாகங்களை செஞ்சிருக்கிறார் என்பதை இந்த வகுப்புல நான் ஆரம்பத்தில் ஞாபகப்படுத்தினேன். அப்ப இந்த தியாகங்கள் இருந்தால்தான் எங்களுக்கு இல்மு கிடைக்கும். நான் வெறுமனே சும்மா வெறுமனே நாங்கள் படித்து கொண்ட சில சில விஷயங்களை மாத்திரம் எங்களோட வாழ்க்கையில பின்பற்றிட்டு இதுதான் மார்க்கம் என்று நாங்கள் தீனை அப்படி சுருக்கிக் கொள்வோம் என்று சொன்னால் நிறைய விஷயங்கள் எங்களை விட்டும் மிஸ்ஸா போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால Ilm என்பது பெரிய ஒரு கடல், பெரிய ஒரு உலகமா அளவான பெரிய ஒரு பொக்கிஷம். அதனை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஒவ்வொரு நாளும் எங்களால் முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹ்.